ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Bhagyalakshmi சீரியலோட ப்ரொமோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போக போகுது இந்த நாள் வந்து. ஏன்னா கோபி வந்து பாக்கியாவோட அன்பை ரியலைஸ் பண்ணுற ஒரு நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். இனியா வந்து அவங்க டேடிட்ட ரொம்ப நேரம் பேசிகிட்டே இருந்துட்டு, கடற்கரையில் பேசிகிட்டே இருந்துட்டு கிளம்பி அவங்க வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. கோபி வந்து காரை ஓட்டிகிட்டு வரும்போதே கோபிக்கு பயங்கரமாக நெஞ்சு வலிக்க ஆரம்பிச்சிருது. ராதிகாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. One or two times phone பண்ணுறாங்க. ராதிகா ஃபோனே எடுக்கலை. நம்ம கோபிக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல. டக்குன்னு நம்ம பாக்கியாவுக்கு தான் ஃபோன் பண்ணுறாங்க. பாக்கியா ஃபோன் ஒரு ரெண்டு டைம் ஃபோன் பண்ணும்போது எதுக்கு இவர் நம்மளுக்கு ஃபோன் பண்ணுறாரு, ஒருவேளை இனியாவுக்கு ஏதாவது ப்ராப்ளமா, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாட்டில் ஃபோனை எடுக்கிறாங்க. பார்த்தா பாக்கியா பாக்கியா அப்படியே சொல்லிகிட்டே இருக்கும்போதே காரை விட்டுறாரு. ஆக்சிடெண்ட் ஆகிற சவுண்டு இதெல்லாம் கேட்குது. இது இதை கேட்டுகிட்டே இருக்கிற நம்ம பாக்கியா வந்துக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுறாங்க. ஐயோ என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக எடுத்துகிட்டு கார் எடுத்துகிட்டு செழியனை கூப்பிட்டுட்டு வேகமாக பரபரப்பாக போகிறாங்க. அப்போ வந்து நம்ம பாக்கியா வந்து கோபியை பார்க்குறாங்க. ஆக்சிடெண்ட் ஆகி ஒரு மரத்தடியில் முட்டிட்டு நிற்கிறது மாதிரி காரை பார்க்குறாங்க. நம்ம கோபியை வேகமாக ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் அட்மிட் பண்ணிடுறாங்க. அட்மிட் பண்ணிவிட்டு அவங்க அவங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஆனால் அங்கே இருக்கும்போது செழியன் எல்லாருமே சுற்றி, அவங்க பொண்ணு எல்லாருமே சுற்றி நிற்கிறாங்க. ராதிகாவோ அவங்க அம்மாவோ யாருமே இல்லை. இதை பார்த்துட்டே இருக்கிற நம்ம கோபிக்கு அப்போ தான் அவருக்கு புரியுது, நம்ம மேலே யார் உண்மையான அன்பு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறதைய நல்லாவே ரியலைஸ் பண்ணுறாரு. ஐயோ நம்ம ரொம்ப மிஸ் பண்ணிட்டோமே, நம்ம இனியா பொண்ணு எவ்வளோ வருத்தப்பட்டிருந்தா நம்ம இந்த அளவுக்கு பேசியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ கூட இனியாட்ட கூப்பிட்டு சாரி தான் கேட்க போகிறாரு. ஆனால் டாக்டர் வந்து நோ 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 அப்படின்னு சொல்லிட்டு பேசக்கூடாது பேசக்கூடாது அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. ஆனால் நம்ம பாக்கியா பாருங்கள், என்ன தான் நம்மளுக்கு துரோகமே செஞ்சாலும் ஒரு அவசர ஆத்திரம் அப்படின்னு சொன்னமே டக்குன்னு யார் எதிரியாக இருந்தாலும் உதவி செய்யணும் அப்படின்ற ஒரு நல்ல குணம் எல்லாத்துக்கும் இருக்கணும் அப்படின்றத இது ஒரு எடுத்துக்காட்டு. நம்மளுக்கு எவ்வளோ தான் இடைஞ்சல் பண்ணியிருந்தாலுமே உயிருக்கு ஒரு ஆபத்து அப்படின்னு சொன்னமே போய் டக்குன்னு முன்னாடி போய் நிற்கிறது நம்ம உண்மையான அன்பு இருக்கவங்ககிட்ட மட்டும்தான் இது பண்ண முடியும். நம்ம பாக்கியா வந்து அவர் மேலே மொதல் உண்மையான அன்பு வச்சுருந்தாங்க. அதை வந்து காட்டுற ஒரு டைம் இது அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ வேணால் அவங்க மேலே கோபமாக இருந்திருக்கலாம். ஆனால் அப்போ வந்து ஒரு நல்ல மனைவியாக தான், அவங்க மேலே பாசமாக இருக்கிற மனைவியாக தான் இருந்தாங்க. அதை கோபி வந்து நல்லாவே ரியலைஸ் பண்ணுறாரு, உணர்றாரு. ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. செழி அப்படியே கண்கலங்கி நம்ம இனியாவையும் பார்க்குறாரு, அம்மாவையும் பார்க்குறாரு, இங்கிட்ட செழியனையும் பார்க்குறாரு, எழிலையும் பார்க்குறாரு. எல்லாரும் சுற்றி நிற்கிறாங்க, எல்லாரையும் கண்ணீரோடு பார்க்குறாரு. இந்த வாரம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்.